என்னை விட்டு செல்லாதே எந்த நண்பே, வேண்டும் உன் காதல் ஒன்றே. உன்னை மட்டும் நேசித்தேன் இது உண்மை. இன்னும் ஏன் இந்த ஊடல்? என் உயிர் காதலை உந்தன் காதோரம் ஒரு முறையாவது சொல்ல நீ வேண்டும். எந்த ஆசை முத்தங்கள் உன்னை சேருமோ? இல்லை காதல் யுத்தங்கள் இன்னும் நீளுமோ? உந்தன் கண்ணில் நீ சிந்தும் ஈரம் ஏனடி? நெஞ்சில் பாரம் வேண்டாமே என்னை பாரடி. என்னை கொல்லாதே, தள்ளி போகாதே, நெஞ்சை கிள்ளாதே கண்மணி. சொன்ன என் சொல்லில் இல்லை உண்மைகள், ஏனோ கோபங்கள் சொல்லடி. என்னை கொல்லாதே, தள்ளி போகாதே, நெஞ்சை கிள்ளாதே கண்மணி. சொன்ன என் சொல்லில் இல்லை உண்மைகள், ஏனோ கோபங்கள் சொல்லடி.
தொடர்ந்து அப்படியே இணைச்சு கொண்டிருக்கீங்க www.Tamarai FM முனைத்தள முகவரியினூடாக உங்கள் தாமரை எஃப்எம்மின் வணக்கம் தாமரை நிகழ்ச்சியினூடாக. அப்படியே தொடர்ந்தும் நாங்கள் நிகழ்ச்சியில் ராசி பலன்களை பார்த்து கொண்டிருக்கோம். அப்படி இனிய ராசிகளுக்கான ராசி பலன்களையும் பார்க்கலாம்.
ஆமாம் சொந்தங்களே, அடுத்ததாக வந்து நாங்கள் மகர ராசி நேருக்கான பலன்கள் என்று எவ்வாறு அமைந்திருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, புதிய சிந்தனைகளை மனதில் தோன்றும், அக்கம் பக்கம் விட்டாரின் ஆதரவு கூட பெருகும். அது மட்டுமில்லாமல் நட்பால் ஆதாயம் உண்டு. பிரியமானவர்களுக்காக சிலவற்றை விட்டு கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் மதிப்பு கூட என்று உங்களுக்கு கூட போகும் நாள். அது மட்டுமில்லாமல் நினைத்தது கூட என்று உங்களுக்கு நிறைவேறப் போகும் அப்படின்னு சொல்லி தான் ரெண்டு மகராசினருக்கான பலன் அமைந்திருக்கு.
ஆமாம், இன்றைக்கு மகர ராசி நேயர்களுக்கு நீங்கள் என்ன விஷயத்தை அப்படியே செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அந்த விஷயத்தில் உங்களுக்கு வெற்றி அடையும், நினைத்த காரியம் நிறைவேறும் நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கும்பராசி நேயர்களுக்கான ராசி பலனை பார்க்கலாம்.
ஆமாம், கும்பராசி நேரே உங்களுக்கான பலன் என்று எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீர்கள். அது மட்டும் இல்லாமல் சகோதர சாதகமாக இருப்பார்கள். கனியான பேச்சு கூட வார்த்தை கைகூடும். புது வேலை கூட இன்று கிட்டும். பயணங்கள் திருப்தியாகவும் அமையும். வியாபாரத்தை கடினமான உழைத்து லாபம் பெறுவீர்கள். அலுவலகத்தில் அமைதி நிலவும். எதிர்பார்ப்புகள் கூட பூர்த்தியாகும் நாள் அப்படின்னு சொல்லி தான் இன்று கும்பராசி நேருக்கான பலன்கள் அமைந்திருக்கு.
ஆமாம், இன்று கும்பராசி நேர்களுக்கு இன்றைக்கு எதிர்பார்த்த காரியம் அப்படியே நிச்சயமா நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா மீனராசி நேர்களுக்கான ராசி பலனை பார்க்கலாம்.
ஆமாம், கடைசியாக எங்கட மீனராசி நேயர் தான் எப்போதும் வருவார்கள். அதே போல இன்றும் கடைசியாக மீனராசி நேருக்கான பலன் எவ்வாறு அமைந்திருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். பிள்ளைகளால் உறவினர்கள் மத்தியில் மதிக்கப்படுவீர்கள். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை சந்திக்க நேரிடும். வியாபாரத்தை பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். அது மட்டுமில்லாமல் உத்தியோகத்தில் உங்களின் திறமைகளை கூட இன்று கண்டு மேலதிகாரி வியப்பார். தைரியம் கூட கூடும் நாள் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கு அழகான பலன்களோடு ராசி பலன்கள் சென்று கொண்டு இருக்கின்று.
ஆமாம், இன்று மீனராசி நேர்களுக்கு அனைத்து பலன்களுமே அப்படியே நல்ல பலன் அமைஞ்சிருக்குது. தைரியம் கூடும் நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு நீங்க எடுக்கிற காரியம் எல்லாத்துலேயும் அப்படியே தைரியத்தோட செயற்படுவீங்க. அதாவது தைரியம் மென்மேலும் வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக அப்படியே எல்லா ராசிக்கான ராசி பலனையும் அப்படியே பார்த்து முடிச்சாச்சு. அடுத்ததாக நிகழ்ச்சியில் ஒரு அழகான பாடலை தொடர்ந்து அப்படியே மீண்டும் நிகழ்ச்சிக்குள்ள இணைந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னால் எங்களோட இணையதள முகவரியை ஞாபகப்படுத்தலாம். www.thamaraifm.com என்றதான் எங்களோட இணையதள முகவரி. அது மட்டும் இல்லாமல் எங்களோட ஃபேஸ்புக் பேஜினூடாகவும் நீங்கள் இணைஞ்சு கொண்டு எங்களோட நிகழ்ச்சிகளை கேட்கலாம். அதான் தாமரை வானொலி ஆன்லைன் ரேடியோன்றதான் எங்களோட ஃபேஸ்புக் பேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததான் நிகழ்ச்சியில் ஒரு அழகான பாடலை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சிக்குள்ள இணைந்து கொள்ளலாம். இது உங்கள் தாமரை எஃப்எம்மின் வணக்கம் தாமரை.
रात चाहे हो घनेरी है उजाला तेरे हाथों में, हो अधूरा ख्वाब तो फिर नींद कैसे आए रातों में। अभी आधी खेली तूने बाजी, अभी चोट दिल की ताजी ताजी, अभी दिल को है करना राजी, तेरे हौसलों ने पा लेनी है मंजिलें। तू हवाओं की दिशा है, मोड़ देना चाहे जो भी हो, और बाकी वक्त पे ही छोड़ देना तेरा साथी वो लेके जाएगा वो आगे आगे। नहीं सुबह तेरे लिए जागे, नहीं कल से बांधे गए तूने धागे, तेरे हौसलों ने पा लेनी है मंजिलें।
Was born with the game, you weren't born the same. I do this for my people, I don't do this for the fame. I was born with the game, you weren't born the same. I do this for my people, I don't do this for the fame. You keep the chains, keep the change, just give me my reign and leave me my lane and just remember my name.
பாடல தொடர்ந்து அப்படியே மீண்டும் நிகழ்ச்சிக்குள் இணைந்து கொண்டிருக்கோம். இது உங்கள் தாமரை எஃப்எம்மின் வணக்கம் தாமரை நிகழ்ச்சி. நீங்களும் அப்படியே www.thamaraifm.com இணையதள முகவரியினூடாகவும் தாமரை வானொலி ஆன்லைன் ரேடியோனும் ஃபேஸ்புக் பேஜினூடாகவும் அப்படியே இணைஞ்சு கொண்டு எங்களோட நிகழ்ச்சிகளை கேளுங்க. அப்படியே தொடர்ந்து தாமரை எஃப்எம்மோட இணைஞ்சு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நிகழ்ச்சியோட 11 மணி வரை அப்படியே தொடர்ந்து இணைந்து கொள்ளலாம். நிறைய சொந்தங்கள் எங்களுக்கு ஃபேஸ்புக் வாயிலாக குட் மார்னிங், குட் மார்னிங் அக்கா, குட் மார்னிங் என்ன நிகழ்ச்சி சூப்பராக இருக்கு அப்படின்னு நிறைய பேர் மெசேஜ் பண்ணிக்கொண்டிருக்காங்க, பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே அப்படியே நன்றி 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 என்று தெரிவித்துக்கொண்டு தொடர்ந்து அப்படியே தாமரை எஃப்எம்மோட இணைஞ்சு கொள்ளுங்க அப்படின்னு கேட்டுட்டு அடுத்ததாகவே நாங்கள் ராசி பலன்கள் பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்ததாக நம்ம நிகழ்ச்சியில் இருக்கிற பகுதி என்ன அப்படின்னு சொன்னால் இந்த மருத்துவம், அதாவது ஆயுர்வேத மருத்துவ குறிப்புகளை நாங்கள் தினமும் வழங்குறது வழமை. இன்றைய தினமும் தான் உங்களுக்கு பிரயோசனமான பயன் தரக்கூடிய ஒரு மருத்துவ குறிப்புகளோட நாங்கள் அப்படி உங்களை தேடி வந்திருக்கோம். இந்த காலகட்டத்தில் எல்லாருமே ஆங்கில வைத்தியம் என்று அதுக்கு ஆங்கில வைத்தியத்துக்கு பின்னால் அப்படியே போய்கொண்டிருக்காங்க. அதால் பக்க விளைவுகள் நிறையவே இருக்குது. அதை நிறைய பேர் உணர்ந்து கொள்றதில்ல. ஆனால் ஆயுர்வேதம் எப்பொழுதுமே எல்லாருக்குமே பயன் தரக்கூடியதாக, பக்க விளைவுகள் அற்றதாக காணப்படும். அதனால தான் எங்களோட சொந்தங்களுக்கு பயனுள்ள வகையில் தினமும் ஒரு ஒரு ஆயுர்வேத மருத்துவ குறிப்புகளை நாங்கள் அப்படியே கொண்டு வந்து எங்களோட சொந்தங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னால் என்னதை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் வாய்வு கோளாறு அப்படின்றது எல்லாருக்குமே அடிக்கடி வரக்கூடிய ஒரு பிரச்சனைன்னு சொல்லலாம். வாய்வு கோளாறு தீர்றதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா 30 கிராம் கொய்யா இலையை அரிந்து ஒரு மிளகாயுடன் வதக்கி 1 லிட்டர் நீரில் போட்டு கால் லிட்டராக காய்ச்சி, அதாவது அப்படியே ஃபுல்லாக போட்டு காய்ச்சக்குள்ள அது கால் லிட்டராக வரும் வரைக்கும் காய்ச்சி அரை மணிக்கு ஒரு முறை 30 மில்லி லிட்டர் கொடுத்து வர வாயு அப்படியே இருந்த இடம் தெரியாமல் அப்படியே ஓடி போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 30 கிராம் கொய்யா இலையை அப்படியே அரிந்து ஒரு மிளகாயுடன் வதக்கி 1 லிட்டர் நீரில் போட்டு கால் லிட்டராக காய்ச்சி அரை மணிக்கு ஒரு முறை 30 மில்லி லிட்டர் அப்படின்னு குடிச்சு வந்தீங்கன்னு சொன்னால் வாயு கோளாறு இருந்த இடம் தெரியாமல் அப்படியே ஓடிப்போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா பக்கவாதம் குணமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா இப்போ அந்த வயது போன ஆட்களுக்கு தான் அநேகமாக பக்கவாதம்ன்றது ஒன்று வாரது. இளம் வயதுலேயும் சில பேருக்கு வருது. அந்த பக்கவாதத்தை குணமாக்குறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தினமும் அப்படியே காலையில் எழுந்த உடனே பல் துலக்கிய பின் 2 பச்சை வெங்காயத்தை சாறு பிழிந்து அதோட 1 டீஸ்பூன் தேன் கலந்து குடித்தா பக்கவாதம் குணமாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலையில் எழும்பி வெறும் வயிற்றில், அதாவது பல் துலக்கினத்துக்கு பின்னால் 2 பச்சை வெங்காயத்தை சாறு பிழிந்து அதோட 1 டீஸ்பூன் தேன் கலந்து குடித்தா பக்கவாதம் இருந்த இடம் தெரியாமல் அப்படியே ஓடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நரம்பு தளர்ச்சி குணமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா நெய்யில் வெள்ளை வெங்காயத்தை, அதாவது வெள்ளை வெங்காயம் அப்படின்னு சொல்லுவாங்க, பூண்டு, அந்த பூண்டை வதக்கி சாப்பிட்டு வர நரம்பு தளர்ச்சி குணமாகுமா, இந்த இடம் தெரியாமல் அப்படியே ஓடிப்போவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் வீட்டில் இப்படியான விஷயங்களை ட்ரை பண்ணுங்க.
ஆங்கில மருத்துவத்துக்கு பின்னால் அப்படியே போகிறத விடுத்து பக்க விளைவுகள் அற்ற இந்த ஆயுர்வேத மருத்துவத்தை அப்படியே நீங்கள் பின்பற்றினீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாகவே ஆரோக்கியமான ஒரு மனிதராக வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிற விடயம் அப்படி என்னன்னு சொன்னாங்க நிகழ்ச்சியில் வரலாற்றில் அப்படியே பொறிக்கப்பட்ட நிகழ்வுகள், அதாவது இன்றைய தினம் வரலாற்றில் இடம்பெற்ற நிகழ்வுகள், அதாவது வரலாற்றில் கல்வெட்டாக பொறிக்கப்பட்ட நிகழ்வுகள் அப்படியே திரட்டி ஒரு தொகுப்பாக நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். வரலாற்றில் இடம்பெற்ற சம்பவங்கள், இன்றைய தினத்தில் வரலாற்றிலே வாழ்ந்த அப்படியே சாதனை படைத்தங்களை விட்டு மறைஞ்சு போனவங்க இன்னைக்கு இறந்திருந்தாங்கன்னு அவங்கள ஞாபகப்படுத்தும் விதமாக அவங்க இறந்த தினங்கள் அப்படியே ஞாபகப்படுத்தும். அடுத்தது வரலாற்றில் இன்றைய தினம்தான் பழைய காலங்களில் தான் அப்படியே வாழ்ந்து சாதனை படைத்து உள்ள வரலாற்றிலே தங்களை பேரை பொறிச்சு வச்சுட்டு போனாங்க பிறந்தவங்க இன்றைக்கு பிறந்திருந்தா அவங்களோட பர்த்டே செய்ய இன்றைக்கு ஞாபகப்படுத்துறது வழமை. இன்றைய தினமும் அப்படியே நாங்கள் நிறைய தொகுப்புகளை இன்றைக்கு நிறைய சம்பவங்கள் வரலாற்றில் நடைபெற்றிருக்கு, அதை அப்படியே திரட்டி அப்படியே தொகுப்பாக கொண்டு வந்திருக்கோம். என்னன்னு சொன்னால் அதை தொடர்ந்து அதோட இணைந்து கொள்ளலாம்.
சென்னையில எங்களை தான் லோக்கல் நாங்க, எங்க ரிச்சி ஸ்ட்ரீட்ட தாண்டா லோக்கல் ஃபாரின் நாங்க. சென்னையில எங்களை தான் லோக்கல் நாங்க, எங்க ரிச்சி ஸ்ட்ரீட்ட தாண்டா லோக்கல் ஃபாரின் நாங்க. நம்ம சேட்டு டூப்ளிகேட்டு பில்லு போடாம ஆவோம் பில் கேட்டு. நம்ம ரூட்டு இல்ல கேட்டு, ஆட ட்ரம்புக்கே ஊதுடா ட்ரம்பெட்டு. தேவையில்ல பப்ளிசிட்டி, நாங்க தானே ஹார்ட் ஆஃப் சிட்டி. இல்ல இங்க ஷிஃப்ட் டியூட்டி, இங்க எப்போதும் வாக்குதான் வாரண்டி. டகால்டி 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 டகால்டி, இல்ல டுபாகூர் சில்பான்ஸ் டகா டகால்டி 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 டகால்டி, இல்ல டுபாகூர் சில்பான்ஸ் டகா டகால்டி. சென்னையில எங்களை தான் லோக்கல் நாங்க, எங்க ரிச்சி ஸ்ட்ரீட்ட தாண்டா லோக்கல் ஃபாரின் நாங்க. சென்னையில எங்களை தான் லோக்கல் நாங்க, எங்க ரிச்சி ஸ்ட்ரீட்ட தாண்டா லோக்கல் ஃபாரின் நாங்க.